அனைவருக்கும் வணக்கம் இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸில் தமிழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இலக்கணத்தில் லகர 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 வேறுபாடு சரியா என்னடா எப்படி சொன்னாலும் ஒரே மாதிரி வருது அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டாம் ஸோ நம்மளுக்கு டிஎன்பிஎஸ் சிலபஸில் இப்படி தான் கொடுத்துருப்பாங்க ந ந வேறுபாடு ர ரா வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு சரியா இந்த மூணையுமே வந்து நம்மளுக்கு வந்து டெஎன்பிஎஸ்சி சிலபஸில் அப்படியே வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு புத்தகத்தில் இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மயங்கொழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சரியா ஸோ இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மயங்கொழி பற்றி தான் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம் சரியா இந்த ஒரு கிளாஸை வந்து பாருங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அடிச்சிடலாம் ஓகேவா எப்படி கேட்டாலும் நம்ம வந்து ஆன்சர் வந்து பண்ணிடலாம் ரொம்ப எளிமையானதான் நம்ம எதை எளிமையாக இருக்குதுன்னு நினைக்கிறோமோ அதில் தான் நம்ம வந்து தப்பு பண்ணுவோம் ஸோ கொஞ்சம் கவனமாக வந்து நம்ம வந்து பார்க்கணும் சரியா ரைட் நம்ம வந்து பார்க்கலாம் இப்போ வந்து பாருங்கள் மயங்கொழி அப்படின்னா முதல்ல என்னது மயங்கொழி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அதாவது இந்த எழுத்துக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு வேறு வேறு மாதிரி இருக்கும் சரியா பார்க்குறதுக்கு வேற வேறு மா வேற வேறு மாதிரி இருக்கும் ஆனால் உச்சரிக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே மாதிரி வந்து இருக்கும் அப்போ ஒரு சொல்லில் ஒரு இடத்துல இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த நா இந்த மூணு சுழி நாக்கு இல்லையா இந்த மூணு சுழி நாக்கு பதிலாக ரெண்டு சுழி நாவை வந்து போட்டுட்டோம் அப்படின்னா அந்த சொல்லோட அர்த்தமே வந்து மாறிடும் ஸோ அது வந்து பிள்ளையாக வந்து மாறிடும் ஓகேவா ஸோ அதை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் டிஎன் பேசினா நமக்கு இப்படி தான் கொடுப்பாங்க டெஸ்ட் வந்து வைப்பாங்க ஒரு வார்த்தை கொடுத்து இதில் வந்து எது கரெக்டாக இருக்குது அல்லது எது தப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் சரியா ரைட் இப்போ வந்து பாருங்கள் மயங்கொழி இப்போ என்னென்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்களா சரியா ரைட் இப்போ வந்து பாருங்கள் மயங்கொழி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா எட்டு எழுத்துக்கள் வந்து இருக்குது மயங்குலி எழுத்துக்கள் எத்தனை இருக்கு அப்படின்னா எட்டு எழுத்துக்கள் இருக்கு என்னென்ன அப்படின்னா மூணு சுலினா ரெண்டு சுலினா அடுத்து வந்து என்ன சொல்லுவாங்க சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சிறப்பு லகரம் தமிழுக்கே உருத்தான ஒரு லகரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லா வந்து சொல்லுவாங்க சரி இதெல்லாம் நம்ம வந்து பின்னால் வந்து பார்க்கலாம் அடுத்து ரா அடுத்து ரா ஓகேவா ஸோ இந்த ராவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இடையின ரகரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இடையின ரகரம் இந்த ராவை பொறுத்த வரைக்கும் வள்ளின ரகரம் ஓகே இது வந்து சும்மா தெரிஞ்சிச்சுக்கோங்க ஓகேவா ரைட்ஸ் இப்போ வந்து பாருங்க நம்மளுக்கு ஸ்கூல் புத்தகத்தில் கொடுத்தது ஓகே இப்போ இந்த இந்த வார்த்தை வந்து பாருங்கள் மனம் மனம் இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உச்சரிக்கும்போது சேமா மணம் மனம் தான் வந்து இருக்குது ஆனால் அதோட பொருள் என்ன இந்த மனம் மூணு சுழி நான் வந்து போட்டிருந்துச்சு அப்படின்னா இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நறுமணம் பூ நறுமணம் வீச இல்லையா நல்லா மணக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா அந்த அர்த்தம் நறுமணம் ஓகேவா மணம்மா நல்லா குழம்பு நல்லா மனமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா அந்த மாதிரி இந்த மனம் அப்படிங்கிறது இந்த ரெண்டு சுழி நான் இருக்கு இல்லையா இந்த நான் வந்து வருது அப்படின்னா இந்த மனத்துக்கு என்ன பொருள் அப்படின்னா மனசு சரியா உள்ளம் ரைட்டா அப்போ இந்த ரெண்டுக்கும் வந்து என்ன இருக்குது அப்படின்னா வேறுபாடு வந்து இருக்குது ஆனால் நம்ம வந்து இந்த நாவுக்கு போகிற இந்த நாவை போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆயிரும் வேறு மாதிரி வந்து ஆயிரும் ஓகேவா ஸோ இதுக்கு பேர் தான் மயங்குழி அப்படின்னு சொல்லுவாங்க ஓகே இதை நம்ம புத்தகத்தில் கொடுத்தது இதையும் லைட்டாக வந்து பார்த்துக்குறோம் அதாவது இட்டு இன்னு இத்து இந்து இரு இன்னு இந்த எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இன எழுத்துக்கள் இன எழுத்துக்கள்னா இது வந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வந்து வரும் ஓகேவா ஒன்றோடய ஒன்று சேர்ந்து வந்து வரும் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்டம் அப்புறம் இந்த டா இட்டு வந்து வருதா சரியா சார் தானதானே வருது நீங்கள் என்ன இட்டுன்னு சொல்கிறீங்க அந்த டாவை பிடிக்கிறீங்க அப்படின்னா இட்டு குட்டல் ஆ தானே வந்து வரும் அதனால் சரியா அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இங்கே இத்து இந்து தந்தம் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன் தந்தம் சரியா இந்துக்கப்புறம் தா வந்து வந்திருக்கு ஓகேவா அடுத்து வந்து பாருங்கள் இந்த இடத்துல இரு இரு இன்னு சரியா நன்று ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஓகேவா இந்த மாதிரி அடுத்தடுத்து இந்த எழுத்துக்கு அடுத்து இந்த எழுத்து வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அதுக்கு பேர் தான் இணைய எழுத்துன்னு சொல்லுவாங்க ஓகே இப்போ நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்ததுக்கு தகரத்தை அடுத்து நகரம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் டன்னகரம் ரொம்பலாம் வந்து ஆராய வேண்டாம் தகரத்தை அடுத்து இந்த மூணு சுழி நா வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் டன்னகரம் அடுத்து தகரத்தை அடுத்து இந்த இந்த நகரம் வந்துச்சு அப்படின்னா தன்னகரம் இந்த ராவுக்கு அப்புறம் இந்த நா இதுக்கு பேர் என்ன அப்படின்னா ரன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேவா ஆராய வேண்டாம் ஜஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க ஓகேவா இணைய எழுத்துக்கள் இந்த இட்டு இன்னு இத்து இந்து இரு இன்னு அப்படிங்கிறது ஓகே இப்போ நம்ம வந்து இன்னும் ஒரு சில வார்த்தையில் வந்து இருக்குது அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம் இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து மெயினான ஒன்றே இருந்து வந்து இருக்குது என்ன அப்படின்னா இந்த எட்டு எழுத்துக்கள் எப்படி பிறக்குது அப்படிங்கிறது எப்படி பிறக்குது அப்படின்னா நம்ம வாயிலிருந்து எப்படி வந்து பிறக்குது அப்படிங்கிறது அதை நம்ம வந்து பார்ப்போம் ஈஸியாக சொல்லித்தரேன் சரி வானம் வானம் ரெண்டுமே வந்து சொல்கிறப்ப தான் இருக்குது வானம் வானம் ஓகேவா ஆனால் அதோடய பொருள் வந்து வேறு இந்த நா மூணு சுழி நா போட்டிருக்கு இல்லையா இதுக்கு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெடி வானம் அப்படிங்கிறது வெடி இதுவே இந்த ரெண்டு சொல்லி நான் போட்டிருக்கு இல்லையா இதுக்கு பேர் ஆகாயம் அதாவது பேர் இல்லை பொருள் ஆகாயம் ஓகேவா இப்போ தான் நம்மளுக்கு வந்து கேள்வி வந்து கேட்பாங்க நம்ம கேள்வி எப்படி கேட்பாங்கன்னு நான் வந்து பின்னால் வந்து ஷோ பண்ணுறேன் ஓகேவா ரைட் அடுத்து பனி பனி ரெண்டுமே தான் இருக்குது ஆனால் ரெண்டுக்கும் பொருள் வந்து வேறு வேறு இந்த பனி அப்படிங்கிறது வேலை நீங்கள் அரசு பணிக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா அந்த இடத்துல இந்த இந்த நீ வந்து போட்டீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன் தப்பாக வந்து போயிடும் அப்போ அரசு பணிக்கு இந்த நீ வந்து வரணும் மூணு சுழி நான் வந்து வரணும் ஓகேவா அதுக்கு பேர் வேலை அப்போ இந்த நீ ரெண்டு சுழி நீ இதுக்கு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குளிர்ச்சி பனி கட்டி சொல்கிறோம் இல்லையா பனி அப்படின்னா எனது குளிர்ச்சி அப்படின்னு சொல்லி அர்த்தம் ஓகேவா ஸோ இதெல்லாம் மனப்பாடம் பண்ண அவசியம் இல்லை நம்மளுக்கே வந்து தெரியும் பட் இருந்தாலும் இதுலேயும் இந்த மாடு வந்து போய் தப்பு பண்ணக்கூடாது சரியா ரைட் இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா பிறப்பு என்ன பிறப்பு இந்த எழுத்துக்கள் பிறப்பு மயங்கோலி எழுத்துக்களோட பிறப்பு எப்படி வந்து பிறக்குது நம்மளுக்கு புத்தகத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஒரு படம் போட்டு நாக்கெல்லாம் வெளியே நீட்டி ஸோ அந்த மாதிரிலாம் வந்து காமிச்சிருப்பாங்க ஸோ நம்ம ஈஸியாக வந்து இதை வந்து நான் வந்து சொல்கிறேன் ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள் நா வரிசை அடுத்து லா வரிசை அடுத்து ரா ஓகேவா இப்போ வந்து பாருங்கள் இந்த மூணு சுழி நா மணம் நறுமணம் அப்படின்னு பார்க்க முடியாது இந்த மூணு சுழி நா இந்த நாய் வந்து எப்படி நம்ம வாயிலிருந்து வந்து பிறக்குது ஓகேவா எப்படி பிறக்குது அப்படின்னா எப்பயுமே ஒரு வார்த்தை வந்து நம்மளுக்கு வந்து பேசணும் அப்படின்னா என்ன தேவை என்ன தேவை வாய் தேவை வாயில் என்ன தேவை நாக்கு வந்து தேவை சரியா நாக்கு வந்து நம்ம சுழல சுழலை தான் நம்ம என்ன பண்ணுறோம் நம்ம வந்து பேசுகிறோம் நாக்கு வந்து சுழண்டு நம்ம வார்த்தை வந்து வெளியே வந்து வரணும் ஓகேவா அது எப்படி சுழலுது அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து தெரியணும் அந்த வார்த்தை எப்படி பிறக்குது அப்படிங்கிறது இப்போ இந்த மூணு சுழி நா இருக்கு இல்லையா ஒரு வார்த்தை பேசுகிறோம் அப்படின்னா நாக்கோட நுனி சரியா நாக்கோட நுனி நாவின் நுனி நாக்கோட நுனி மூணு சுழி நாக்கோட நுனி வந்து இப்போ எப்படின்னா நறுமணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பாருங்க தமிழ்ல இப்படித்தான் வந்து இது பண்ணணும் நறுமணம் இதில் மணம் அப்படின்னு இருக்கு இல்லையா அதுல இந்த மூணு சுலினா வந்து வந்து அப்படின்னா இந்த நாக்கோட நுனி இந்த நா சொல்றப்ப இந்த இப்போ வாய் இருக்குது அப்படின்னா வாயில் மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே ஒரு பல்லு இருக்குது மேலே ஒரு பல்லில் ஒரு வரிசை இருக்குது கீழே வந்து ஒரு வருஷம் வந்து இருக்குது இந்த மேலே பல்லுக்கு முன்னால் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து இந்த இடத்துல நீங்கள் தொட்டு பார்த்திங்கன்னா தெரியும் வச்சு தொட்டு பார்த்திங்கன்னா தெரியும் சரியா அதுக்கு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ மேல்வாய் பல்லோட அன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ இந்த மூணு சுழி நான் எப்படி பிறகு அப்படின்னா நாவோடய நுனி வந்து என்னாகும் அப்படின்னா மேல்வாய் பல்லோட அன்னத்தோட நடுப்பகுதியை தொடும் சரிவா மேல்வாய் பல் வந்து வேண்டாம் நம்மளுக்கு வந்து மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதி மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதி நடுப்பகுதியை தொடர்றதுனால இந்த நறுமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனம் வந்து ந வந்து உருவாகுது ஓகேவா இப்போ மூணு முட்டை வந்து இருக்கா சரியா மூணு முட்டை நான் இதை பார்த்த உடனே நான் வந்து என்ன நினைப்பேன் அப்படின்னா மூணு முட்டை நடுவில் ஒரு முட்டை இருக்கு அப்போ நாக்கோட நுனி இந்த அன்னத்தோட நடுப்பு அப்படின்ட்டு மயில் வந்து வச்சுக்கலாம் சரியா அடுத்து என்ன வருது ரெண்டு முட்டை சரியா ரெண்டு முட்டை அப்படிங்கிறது மனம் மனசு மனசு சொல்லி பாருங்க மனசு மனசுன்னு சொல்ற சொல்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா சேம் நாவோட நுனி மனசு என்ன ஆகுது மேல்வாய் பல்லு இருக்குது மேல்வாய் பல்லோட அந்த அன்னம் அண்ணத்தோட அன்னத்தோட முன்பகுதியை தொடும் சேம் நாவோட நுனி மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதி மனஸ் சொல்லிப்பார் மனஸ் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்பகுதி தொட தொடும் அடுத்து இந்த நா வந்து பார்த்திங்க அப்படின்னா சேம் நாவோட நுனி தான் ஓகேவா நாவோட நுனி தான் இப்போ இந்த நா அப்படிங்கிறதுக்கு நகரம் சொல்கிறோம் இந்த உங்களுக்கு சொல்கிற மாதிரி ஒரு வார்த்தை வார்த்தைன்னு சொல்கிற மாதிரி நாய அப்படின்னு சொல்லுங்கள் சரியா நாய நாயை நம்ம வந்து திட்டுறோம் இல்லையா அந்த நாயேன்னு சொல்லி என்ன ஆகும் அப்படின்னா இந்த நாக்கோட நுனி இருக்கு இல்லையா நம்ம மேல்வாய் பல்லோட அடிப்பகுதி தொடும் இங்கே அன்னத்துக்கு வந்து போகாது அன்னத்துக்கு வந்து போகாது நாய சொல்லி பாருங்கள் நாய அப்படின்னு சொல்லி பாருங்கள் சரியா திட்டாதீங்க நாவோடய நுனி மேல்வாய் பல்லோட மேல்வாய் பல்லோட அடிப்பகுதி சரியா அடிப்பகுதியை தொடும் அதனால் இந்த நா நாயை வந்து வருது சரியா இப்போ இந்த மூணு வார்த்தைகள் வந்து எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கிச்சா இந்த மூணு எழுத்துக்கள் எப்படி வருதுன்னு தெரிஞ்சிருக்கா மூணு சுழினா அப்படின்னா நாவோட நுனி மேல்வாய் எண்ணத்தோட நடுப்பகுதியை தொடும் ரெண்டு சொல்லினான்னா மேல் மேல்வாய் எண்ணத்தோட முன்பகுதியை தொடும் இதுவே நாயே அந்த நா அப்படின்னா அந்த அப்படின்னா என்ன அந்த அடிப்பொதி பல்லோட அடிப்பொதி வந்து தொடரும் சரியா இப்போ இந்த கான்செப்ட் வந்து நம்மளுக்கு வந்து முடிஞ்சு படித்தாச்சா அப்ப அப்படியே மைண்டில் வந்து ஏற்றிக்கணும் நம்மளுக்கு இந்த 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 வார்த்தைகள்லாம் நம்மளுக்கு எக்ஸாம்பிள் வந்து கேட்குறேன்னு சொல்ல நான் சொன்ன வார்த்தைகள் வந்து உங்களுக்கு வந்து மைண்டுக்கு வந்து நறுமணம் மனசு நாயே சரியா மைண்டுக்கு வந்து ஓகே அது வந்து என்ன இருக்குது அப்படின்னா இந்த லா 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 சரியா ஸோ தமிழுக்கே உண்டான சிறப்பு எழுத்து அப்படின்னா இந்த லா வந்து நம்ம வந்து சொல்லலாம் ஓகேவா இந்த லா எப்படி பிறக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்கலாம் இது வந்து பாருங்கள் ஃபஸ்ட்டு இந்த லா இந்த லா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன வார்த்தை வந்து மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னா பள்ளி ஸோ பள்ளி பள்ளி அப்படின்னா என்னது நம்ம சோகத்தில் ஓடும் முடியாது பள்ளி அந்த பள்ளி அடுத்து இந்த லா குச்சிலா நம்ம சொல்லுவோம் இதுக்கு வந்து பள்ளிக்கூடம் பள்ளி ஸ்கூலு ஓகேவா இதுக்கு ஒரு வார்த்தை வந்து ஞாபகம் வாழைப்பழம் ஓகேவா சரி இப்போ வந்து பாருங்க நம்ம சிறப்பு லகரத்துக்களே வந்து வருவோம் இந்த லாவை என்ன சொல்கிறோம் சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஏன்னா தமிழுக்கே உரித்தான ஒன்று அதுக்கப்புறம் இது பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறியே வந்து வரும் சரியா அப்போ இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மகர லகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க மகர லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க அடுத்து இந்த லா வந்து பாருங்களேன் இந்த லா பார்க்குறதுக்கு ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கும் அப்போ இதுக்கு பேர் நகர லகரம் ஓகேவா அடுத்து இந்த இந்த குண்டு ல லா இதை பார்க்குறதுக்கு வா மாதிரி இருக்கும் அப்போ வகர லஹரம் ஓகேவா இதுக்கு வழங்கப்படுகின்ற வேறு பெயர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம் சரி இப்போ இது எப்படி வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் இங்கேயும் சேம் நாக்கு தான் ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வித்தியாசமாக இருக்கும் இப்போ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கிற இந்த வாழைப்பழம் நம்ம வந்து நீங்கள் சொல்லி பாருங்கள் இல்லையா வாழைப்பழம் வாழைப்பழம் சொல்கிறப்ப என்னாகும் நம்ம அந்த நாக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே மடிக்கும் மா வாழை அப்படின்னு சொல்கிறப்போ நாக்கு வந்து மடிக்கும் மடித்து மேலே அந்த அண்ணம் இருக்கலையே அப்படியே வருடும் ஓகேவா என்ன ஆகுது நா மடிக்கப்பட்டு மடிக்கப்பட்டு வருடறதுனால வருவதனால இந்த லா சரியா சிறப்புலகாரம் வந்து உருவாகுது சிம்பிள் கான்செப்ட் நாக்க மடிக்கிறோம் மடித்து மேலே வந்து என்ன ஆகுது வருடுது சரியா ரைட் அடுத்து வந்து பாருங்க இந்த குண்டு லா பள்ளி பள்ளி அப்படின்னு சொல்லி பாருங்கள் பள்ளின்னு சொல்றப்ப ஆகுது நா சேம் நான் இங்க மட்டும் என்ன அப்படின்னா நாவோட ஓரங்கள் வந்து என்னாகும் அப்படின்னா தடிக்கும் நாவோட ஓரங்கள் இல்லைன்னா பக்கங்கள் அப்படின்னு சொல்லலாம் சரியா நாவோட ஓரங்கள் இல்லைன்னா பக்கங்கள் தடிக்கும் ஸோ தடிச்சு என்னாகும் பள்ளி சொல்லுங்களேன் மேல்வாய் பல்லோட அடிப்பகுதியை மேல்வாய் பல்லோட அடிப்பகுதிய அடிப்பகுதியை தொடுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா உருவாகுது சரியா பள்ளி அப்படின்னு சொல்லி பாருங்கள் ஆகும் அப்படின்னா அன்னத்துக்கு நடுவில்லாம் வந்து போகாது மேல்வாய்ப்பல்லோட அடிப்பகுதி வந்து தொடும் ஓகேவா அடுத்து பள்ளிக்கூடம் நல்லா வந்து உச்சரிக்க பள்ளிக்கூடம் அப்படி உச்சரிக்கிறப்ப என்னாகுது நடு அன்னத்துக்கு வந்து போகுது ஓகேவா அன்னத்துக்கு வந்து போகும் நாவோட சேம் நாவோடய பக்கங்கள் தடிக்கும் அங்கே மேல்வாய் பல்லுன்னு சொல்லி பார்த்தோமா இங்கே மேல்வாய் அன்னம் அன்னத்தோட நடுப்பகுதி அன்னத்தோட நடுப்பகுதியை தொடர்றதுனால என்னாகுது அப்படின்னா உருவாகுது ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் ல ல லா வந்து பார்த்துட்டோம் எப்பயுமே இந்த சிறப்பு வகரம் கலையை ஈஸியாக வந்து வச்சுக்கலாம் என்ன அப்படின்னா நாக்கு வந்து மடித்து மேலே ஒரு வருடு அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு ஓகேவா இதுவே வந்து குண்டு லா அப்படின்னா பள்ளி பள்ளின்னு சொல்லி பாருங்க பள்ளின்னு சொல்லி சொல்லி பார்க்குறப்ப நாவோடய ஓரங்கள் வந்து தடிக்கும் தடித்து என்னாகும் மேல்வாய்ப்பாளோட அடிப்பகுதி வந்து தொடும் இதுவே வந்து இந்த குச்சிலா அப்படின்னா நாக்கோட உரங்கள் அது வந்து தடிக்கும் ஆனால் இது வந்து என்ன அப்படின்னா மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதி வந்து தொடும் சரியா ரைட்ஸ் அடுத்ததாக என்ன இருக்குது அப்படின்னா ரா ஓகேவா இந்த ரா பொறுத்த வரைக்கும் இதுக்கு பேர் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் என்ன அப்படின்னா இடையின ரகரம் இடையின ரகரம் இந்த ரா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வள்ளின ரகரம் வள்ளின ரஹரம் ஓகே இது எப்படி உருவாகுது இந்த ரா வந்து பாருங்க இந்த ரா ரம்பம் ரம்பம் சொல்கிறோமா சரியா சரி இப்போ வந்து பாருங்கள் சேம் நாக்கு நாக்கோடய நுனிப்பகுதி நுனிப்பகுதி சொல்லி பாருங்கள் ரம்பம் ராசு அப்படி சொல்லி பார்க்குறப்ப என்ன ஆகுது அப்படின்னா அன்னத்துக்கு வந்து போயிடும் சரியா அன்னத்தில் மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதி மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதியை தொடர்றதுனால என்னாகுது அப்படின்னா இந்த ரா அப்படிங்கிறது வந்து உருவாகும் சரியா ரைட் அடுத்து ரா இந்த ரா அதாவது வள்ளினரா இந்த வள்ளினராவை பொறுத்த வரைக்கும் சேம் நாவோட நுனிப்பகுதி அன்னத்தோட நடுப்பகுதியை அன்னத்தோட நடுப்பகுதியை இப்போ எப்படி சொல்லலாம் அப்படின்னா நாரப்பயலை சொல்கிறோம் இல்லையா சரியா ஸோ அந்த மாதிரி ரா வந்து நடுப்பகுதியை வந்து ஆகும் அப்படின்னா தொடும் சரியா ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எட்டு எழுத்துக்களும் நம்ம வந்து மைண்டில் வந்து வச்சுக்கணும் ஓகேவா எப்படி கேட்டாலும் நம்ம வந்து ஆன்சர் வந்து பண்ணிடணும் ஓகே இப்போ எட்டு எழுத்துக்கள் எப்படி பிறந்துச்சுன்னு தெரியுதா நீங்கள் வேணால் சொல்லி பார்த்து சொல்லி பார்த்து என்ன பண்ணுங்க அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க ஓகேவா ஒரு நாலு டைம் எழுதி வச்சுட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும் ஓகே அடுத்ததாக நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் கொடுத்த இந்த மயங்கொழி பொருள் வந்து பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு விலை ஸோ விலைனா என்ன அதாவது விலை அப்படிங்கிறது ஒரு பொருளோட விலை ஒரு பொருளின் விலை அல்லது ஒரு பொருளின் மதிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேவா அடுத்து விளை இந்த விளை ஓகே இந்த விளை வந்து பார்த்திங்க அப்படின்னா விளைச்சல் விளைச்சல் பயிர் விளைச்சல் ஓகேவா அடுத்து இந்த விளை இந்த விளை அப்படிங்கிறது விளை அப்படிங்கிறது விரும்புதல் அப்படின்னு சொல்லுவாங்க விரும்புதல் ஓகேவா விரும்புதல் இலக்கியத்தில் வரும் இந்த விளை நீங்கள் அதிகமாக இது வந்து நீங்கள் வந்து பார்த்துக்க மாட்டீங்க விளை அப்படிங்கிறது விரும்புதல் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகே அடுத்து இலை இலை என்னது செடியோட இலை செடியோட இலை அடுத்து இலை இலைச்சு போயிட்டான்ப்பா ஓகேவா இணைச்சி போயிட்டான்னு சொல்கிறோம் இல்லையா மெலிஞ்சு போகிறது மெலிந்து போதல் ஓகே அடுத்து இந்த இலை இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நூல் இலை நூல் இலை ஓகே அடுத்ததாக என்ன இருக்குது அப்படின்னா ஏரி ஏரினா என்னது நீர்நிலை நம்ம ஊரில் ஏரி இருக்கு இல்லையா தண்ணி இருக்கிறது அது நீர்நிலை ஏரி மேலே ஏரி மேலே ஏறுறது ஏரி சரியா அடுத்து கூரை கூரை அப்படிங்கிறது வீட்டோட கூரை வீட்டோட மேல் பகுதி வீட்டின் கூரை அடுத்து இந்த கூரை இது வந்து கூரைப்பட்டு கூரைப்பட்டு சரியா சேலை பாட்டெல்லாம் இருக்கு இல்லையா கூரைப்பட்டு சேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டெல்லாம் வந்து வரும் சரியா சேலை அடுத்ததாக நம்மளுக்கு வந்து ஸ்கூல் புக்கள் கொடுத்துருக்க சரியான விடையை தேர்ந்தெடுத்துலுக அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து எக்ஸாமில் வந்து கேட்பாங்க ஓகேவா ரைட்டு இதுக்கு நம்ம வந்து ஆன்சர் வந்து பார்த்துடலாம் சரியா சிரம் அப்படின்னா என்ன சிரம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சிரம் சிரச்சேதம் செய்து விடுத்தனர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா பழைய படங்கள் எல்லாம் சிரம் அப்படின்னா தலை சிரம்னா தலை ஓகேவா அந்த தலை அப்படிங்கிறது வேறு ஓகேவா அந்த தலை அப்படிங்கிறது வேற அது வந்து நான் சொல்றேன் இலைக்கு வேறு பெயர் என்ன இலைக்கு வேறு பெயர் என்ன அப்படின்னா இலைக்கு வேறு பெயர் தலை அப்ப இந்த தலை என்ன சார் இந்த தலை அப்படிங்கிறது நம்மளுக்கு இலக்கணத்துல வந்து சொல்லுவாங்க இலக்கணத்துல இந்த தலைக்கு பேர் என்ன அப்படின்னா கட்டுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க கட்டுதல் ஓகேவா இலக்கணத்தில் தலை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நேரொன்றாசிரியை தலை நிறையொன்றாசிரியை தலை பார்த்துருக்கீங்களா ஸோ கட்டுதல் அப்படின்னு சொல்கிறது ஓகே அடுத்து மூணாவது வண்டி இழுப்பது என்ன வண்டி இழுப்பது காலை காலை மாடு இருக்கு இல்லையா காளை அப்போ இந்த காலை இந்த காலை வந்து பார்த்தீங்கன்னா காலை நேரம் சரியா ரைட் அடுத்து கடலுக்கு வேறு பெயர் என்ன கடலுக்கு வேறு பெயர் பறவை அப்போ இந்த பறவை இது வந்து பறக்கிற பறவை சரியா அடுத்து பறவை வானில் என்ன பண்ணுச்சு பறவை வானில் பறந்தது இந்த மாதிரி ஒரு இது வந்து கிடையாது அடுத்து கதவை மெல்ல திறந்தான் அப்படிங்கிறது தான் கரெக்டு இந்த ரா வந்து வராது ஓகேவா ரைட் அடுத்து பூ மனம் வீசும் ஓகேவா அடுத்து புலியின் கண் சிவந்தது அந்த கண் வந்து வேற ஓகேவா அடுத்து குழந்தைகள் பந்து விளையாடினர் வீட்டு வாசலில் கோலம் போட்டனர் இந்த கோலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோலம் நம்ம கணக்கு பாடத்தில் வந்து படிக்க முடியாது அந்த கோலம் அதுக்கு இதுக்கு ஜமந்தம் வந்து கிடையாது ஓகே அடுத்து லாஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு வந்து மயங்குளை பிள்ளையை வந்து தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி அதாவது திருத்தி எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க பாருங்கள் என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசினேன் இதில் என் அப்படிங்கிறது கரெக்டாக எண்ணுனால் எண்களுக்கு போயிடும் ஒன்று ரெண்டு மூணு நாள் அந்த எண்களுக்கு வந்து போயிடும் அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படிங்கிறது தான் கரெக்டு என் வீட்டு தோட்டத்தில் ஓகே மலர்கள் ஓகே மனம் மனம்னா உள்ளத்துக்கு வந்து வரும் அப்போ இந்த இடத்துல என்ன வரும் மனம் மூணு சுழி நான் வந்து வரணும் அப்போ இதுதான் வந்து கரெக்ட் ஓகேவா அடுத்து தேர் திருவிழாவிற்கு சென்றனர் தேர் ரைட்டு தான் திருவிழா ரைட்டா இந்த லா வந்து இந்த இடத்துல லா வந்து வரணும் தேர் திருவிழா ஓகேவா ஸோ இந்த லா வந்து வருதுன்னா அப்படின்னா விழா அப்படின்னா விழா எலும்புக்கு வந்து போயிடும் ஓகேவா சரி வேறு எதுவும் வந்து கிடையாது அடுத்து வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது வாழை ரைட்டு தான் ஆனால் பழம் இருக்கு இல்லையா பலம் அப்படின்னா புஜ பழம் பராக்கிரமசாலி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த பலம் இந்த லா தான் வந்து வரணும் வாழைப்பழம் அப்படிங்கிறது தான் கரெக்ட் சரியா ரைட் இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பள்ளி பாடப்பத்தில் கொடுத்துருக்க மயங்குழியை வந்து பார்த்துட்டோம் சரியா கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிக்கும் வந்து நம்புகிறேன் அடுத்த ஒரு இலக்கண வகுப்பில் நம்ம வந்து மீண்டும் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்